ஸ்பியர் வாரியர் கரைப்பக்கமா நின்னுகிட்டு இருக்கிறப்ப கப்பல் ஒண்ணு வருது. அந்த கப்பல் மேல கையில இருக்கிற ரெண்டு ஸ்பியரையும் தூக்கி போட்டுட்டு அவன் மேல ஏறுறான். மீதி யாராவது உயிரோட இருக்காங்களா? நான் கப்பலின் மேல்தளம், சுழல் கோபுரங்கள், கேப்டன் அறை மற்றும் என்ஜின் அறை என அனைத்தையும் சோதித்தேன். அவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள். புரிகிறது. இப்போது நாம் என்ன செய்வது? அப்படியா? இந்த கப்பலை இந்த படை வீரர்கள் இல்லாமல் இயக்க முடியாது. நிலத்தை அடைய நமக்கு உதவும் திறன் உங்களிடம் இல்லையா? முன்பு நீங்கள் ஒரு கேடயத்தை உருவாக்கினீர்கள். மேலும் கடல் டிராகன் வாரியரை அடைய ஒரு பாதையையும் உருவாக்கினீர்கள். உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று தோன்றுகிறது. நான் ஒரு வாரியர், மந்திரவாதி இல்லை. உங்களைப் பற்றி என்ன? ஒரு வழிகாட்டியாக ஒரு படகை எப்படி இயக்குவது என்று உங்களுக்கு தெரியாதா? நான் உங்கள் வழிகாட்டியாக இருப்பேன் என்று சொன்னபோது நான் அதை அர்த்தம்படுத்தவில்லை. நான் அர்த்தம்படுத்தியது எவ்வளவு அபத்தமானது. நீங்கள் பயனுள்ளதாக இருப்பீர்கள் என்று நினைத்துதான் உங்களை அழைத்து வந்தேன். நீங்கள் கிளம்புவதற்கு முன் திட்டம் என்ன என்று சொல்லுங்கள். முதலில் நான் ஓய்வு எடுக்க வேண்டும். நீங்கள் எதுவும் செய்யாததனால் உங்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சண்டைக்குப் பிறகு நான் குணமடைய நேரம் தேவை. நானும் உதவ விரும்புகிறேன். அவர் ஓய்வெடுக்கச் சொன்னார். ஆனால் நான் இன்னும் அவ்வளவு சோர்வாக இல்லை. நீங்கள் பயனுள்ளதாக இருப்பீர்கள் என்று நினைத்துதான் உங்களை அழைத்து வந்தேன். நீங்கள் எதுவும் செய்யாததனால் உங்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சண்டைக்குப் பிறகு நான் குணமடைய நேரம் தேவை. இந்த கப்பலுக்குள்ள இவள் எதையோ துலவிக்கிட்டே இருக்கா. இந்த கப்பலுக்கான கையிடை நான் கண்டுபிடிக்க வேண்டும். நான் அதை கண்டுபிடித்து என் மதிப்பை நிரூபிப்பேன். முட்டாளே! யாரோ ஹால்வேல இருக்கிறாங்களா? வாரியர் சிறிது நேரம் முன்பே தூங்கப் போய்விட்டான் என்று நினைக்கிறேன். வாரியர் செத்துப்போனவனெல்லாம் தூக்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவர் ஓய்வு எடுக்கப் போவதாகச் சொன்னார். நடுநிரவில் அவர் என்ன செய்கிறார்? என் தந்தை ஒரு கடற்படை அதிகாரியும் ஆவார். அவரும் உங்களைப் போலவே ஒரு போர் வீரனின் கைகளில் இறந்திருக்கலாம். உங்களை உங்கள் குடும்பங்களுடன் சேர்க்காமல் இப்படி அனுப்பி வைப்பதற்கு என்னை மன்னிக்கவும். உங்களை பாதுகாக்க முடியாமல் போனதற்கு என்னை மன்னிக்கவும். உங்கள் அடுத்த வாழ்க்கையில் தியாகம் தேவையில்லாத உலகில் நீங்கள் வாழ்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆமென். வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையிலான கோடு மங்கிலாகிவிட்ட ஒரு உலகில் அந்த நாள் பையனும் பெண்ணும் தங்கள் உயிர்களை துறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தினர். மற்றும் அவர்களின் கொடூரமான உலகம் ஒருவேளை அவர்களின் செயல்களால் தொடப்பட்டு வானத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு விருந்தாளியை அனுப்பியது. இது ஜாக்டா. நான் அவர்களை கண்டுபிடித்து விட்டேன். கிளர்ச்சி வாரியர் அவருடன் இருக்கும் பெண்ணும் மீட்கப்பட்ட அரசாங்கத்தின் தலைவர். எதிரி போர் வீரர்கள் குழு. கிளர்ச்சி வாரியர் பாதுகாக்கும் பணியை தொடங்குகிறோம். கவனமாக இருங்கள் கேப்டன். ஏனென்றால் நாம் இன்னும் உறுதியாக இல்லாததால் அந்த கிளர்ச்சி வாரியர் நம் பக்கம் இருக்கிறானா அல்லது அவன் மற்ற போர் வீரர்களின் பிரதேசங்களை கைப்பற்ற விரும்புகிறானா என்று நான் கவனமாக இருப்பேன்.
ஒரு ஹெலிகாப்டரா? நீங்கள் யாருக்காவது ரேடியோ செய்தியை வசித்தீர்களா? இல்லை. அது அது வாரியர்களின் அடிவரிகளில் ஒருவனாக இருக்கலாம். வாரியர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல பொதுமக்கள் அவர்கள் தரப்பில் சேர்ந்தனர். அதன் பொருள் நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான் மீட்கப்பட்ட அரசாங்கத்தின் எதிர்ப்பு போர் வீரர் குழுவின் தலைவர் கிராக்கிள். நான் இப்போது உங்களுக்கு ஒரு கயிறு ஏணியை கீழே இறக்கப் போகிறேன். மீட்கப்பட்ட அரசாங்கம், அவர்களைப் பற்றி கேள்விப்பட்டீர்களா? நான் அவர்களை செயலில் பார்த்ததில்லை. ஆனால் ஜேஜு தீவில் உள்ள தொழிலாளர்களின் ஒரு வதந்தி என்னவென்றால், அரசாங்கம் மற்றும் இராணுவத்தின் உயிர் பிடித்த நிருபங்களால் ஒரு குழு உருவாக்கப்பட்டது. மேலும் அவர்கள் கொரில்லா போரை பயன்படுத்தி வாரியர்களுக்கு எதிராக போராடினார். அவர்கள் எங்கள் கொரில்லா தந்திரங்களை தொடர என்னை நாடினார் என்று உறுதியானால் அது எல்லாவற்றிற்கும் அர்த்தம் இருக்கிறது. சரி, அவர்களை போய் சந்திப்போம். தயவு செய்து உட்காருங்கள். போகலாம். அவர் அணிந்திருக்கும் உடையை வைத்து பார்த்தால் மற்றும் வீரர்களிடம் இருப்பது சரியான உபகரணங்களில் அவர்கள் நிச்சயம் மீட்கப்பட்ட அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிகிறது. ஆனால் நாம் அவர்களை நம்பலாமா? நாம் எங்கே போகிறோம்? அமைதி. நாங்கள்தான் கேள்விகளை கேட்போம் வாரியரே. ஒரு நிமிடம் பொறுங்கள். இந்த ஆள் இரண்டு போர் வீரர்களை கொன்றான். அவன் நம் பக்கம். இதை செய்ய வேண்டியதில்லை. பேசலாம். அசையாதே. இல்லையென்றால் ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் உங்கள் மூளையில் ஒரு குண்டு பாயும். இங்கே நாம் என்று ஒன்று இல்லை, நீங்கள் என்று மட்டுமே உள்ளது. மீட்கப்பட்ட அரசாங்கத்திடம் உங்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. ஆகவே நாங்கள் உங்களை சற்றும் நம்பவில்லை. நாங்கள் உங்களை ஒரு கைதியைப் போல ஏற்றிச் செல்கிறோம், சவாரிக்கு அழைத்துச் செல்லவில்லை. அந்த படை வீரர்களின் தலையை வெட்டி இந்த ஹெலிகாப்டரை கைப்பற்ற எனக்கு எத்தனை வினாடிகளாகும் என்று நினைக்கிறீர்கள்? குண்டுகள் ஒரு வாரியருக்கு எதிராக பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? அவைகள் என் மீது பயனுள்ளதாக இருக்கும். அப்படியானால் குண்டு பற்றி என்ன? இது போன்ற ஒரு மூடிய இடத்தில் ஒரு குண்டு வெடித்தால் நீங்கள் காயமின்றி தப்பிப்பீர்கள் என்று உத்தரவாதம் செய்ய முடியுமா? மேலும் நாம் தரையிலிருந்து சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்தில் உள்ளோம். இந்த உயரத்திலிருந்து விழுந்த பிறகு நீங்கள் காயமின்றி இருப்பீர்களா? இவை அனைத்தையும் நீங்கள் தாங்கிக் கொள்ள முடிந்தாலும் கூட நிலத்தாய வரை நீந்திச் செல்ல உகரால் முடியும் என்று நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களா? அமைதியாக இருங்கள். இந்த மக்கள் முழுமையாக தயாராக உள்ளனர். நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறேன். நீங்கள் வாயை மூடிக்கொண்டு சொல்வதை செய்வது நல்லது. கடுமையானவன் போல நடிப்பது எந்த பயனும் இல்லை. இப்போது அவர்களை கட்டுங்கள். கட்டிடங்கள் நிறைந்த பகுதியில் ஹெலிகாப்டர் தரையேறுகிறது. கிளர்ச்சி வாரியர் என்று அழைக்கப்படும் ஜியோங்சு பார்க் தன் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் தென்கொரியாவின் மீட்கப்பட்ட அரசாங்கத்தின் தலைமையகத்துக்கு வந்தான். நல்ல வேலை, நீங்கள் உண்மையிலேயே அவரை கொண்டு வந்தீர்கள். மற்ற போர் வீரர்களை கொல்லும் வாரியரை. வணக்கம். இது ஆரம்பம்தான். அவரை விசாரணை அறைக்கு அழைத்துச் செல்லுங்கள். நான் விரைவில் கீழே வருவேன். விரைவில் நமக்குத் தெரியும் இந்த நடவடிக்கை நம் பக்கத்துக்கு நன்மை பயக்குமா அல்லது ஸ்பியர் வாரியர் பக்கத்துக்கு நன்மை பயக்குமா என்று. பறக்கும் ட்ரோன் வச்சு ஒரு கட்டடத்துக்குள்ள ஸ்கேன் பண்ற மாதிரி காட்டுறாங்க.
அந்த ட்ரோன் மூலமா ஒரு ரோபோட் நிற்பதை காட்டுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிவடைகிறது.
ஏதோ அடையாளம் தெரியாத இடத்துல கேமராக்கள் நிறைந்திருக்கு. அந்த இடத்துக்குள் ரெண்டு பேரும் கவுலர் கட்டி இழுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ நினைக்கிறான், எனது உடல் வலிமையை பொறுத்தவரை இந்த கைவிலங்குகளை ஒரு நொடியில் கழற்ற முடியும். நான் கேட்பதன்படி நாங்கள் நான்கு அல்லது ஐந்து வீரர்களால் சூழப்பட்டுள்ளோம். அவர்களை அடக்க எனக்கு மூன்று வினாடிகளாகும். இவை அனைத்தும் எனக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. நான் தப்பித்து விடலாமா? கையில் இருக்கும் சங்கிலியை பிக்கிறதுக்கு பார்க்கும்போது, நீ என்ன செய்கிறாய்? நடந்து கொண்டே இரு. நான் இங்கே வர சம்மதித்தது எனக்கு நிலத்தில் காலூன்ற வேண்டும் என்பதற்காகத்தான். உங்களுக்கு பயந்து இல்லை. நகர்படுபாவி, விசாரணை அறைக்குச் சென்றதும் நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன். நில்லுங்கள். அவர்கள் பயத்தில் இருப்பதாக நினைக்கிறேன். அவர்களுக்கு உங்கள் மீது எந்த பகையும் இல்லை. அவர்கள் மீண்டும் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தின் ஒரு பகுதி, நினைவிருக்கிறதா? அவர்களுக்கு போர் வீரர்கள் மீது மிகுந்த கோபம் இருக்கிறது. மேலும் அவருடன் கைகோர்த்து கொண்ட மற்ற போர் வீரர்கள் அனைவரையும் கொல்ல விரும்புகிறார். அதற்கு மேல் அவருக்கு வேறு எந்த இலக்கும் இருப்பது போல் தெரியவில்லை. மின்சுகிம் இல்லாதபோது இவை அனைத்தும் முடிந்துவிடும் என்று தோன்றுகிறது. இந்தச் சிறுவன் சொல்வது உண்மை என்றால் அது எல்லாவற்றையும் விளக்குகிறது. மின்சுகிம்க்கு ஒரு வருடம் கழித்து அவர் ஏன் தோன்றினார்? அரசாங்கம் கவிழ்ந்தபோது அவர் மற்றொரு உலகத்துக்கு மாற்றப்பட்டிருக்க வேண்டும். கிளர்ச்சி போர் வீரர் ஏன் வடக்கே செல்கிறார் என்பதையும் மற்ற போர் வீரர்களை அவர் ஏன் கொன்றார் என்பதையும் இது விளக்குகிறது. கோபமும் பழிவாங்கமும் அவரால் மற்றவர்களிடமிருந்து தனித்திருக்க முடியாது. சரி, அதுதான் அவருடைய நோக்கம் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது நீ ஏன் அவருடன் இருக்கிறாய் மற்றும் ஏன் அவர் உன்னை வைத்துக் கொண்டுள்ளார் என்பதை பற்றி விளக்க வேண்டும். நான் அவருடன் வர முடியுமா என்று கேட்டேன். அவருக்கு ஒரு வழிகாட்டி தேவை என்று நான் நினைத்தேன். மேலும் தன் குடும்பத்தை இழந்த ஒருவராக அவருடைய பழிவாங்கும் பயணத்துக்கு நான் உதவ விரும்பினேன். ஆனால் இதுவரை நான் ஒரு சுமையாகத்தான் இருக்கிறேன். சரி, உன் கதை உண்மையாக இருப்பது போல் தெரிகிறது. சரிதானே? மீண்டும் அமைக்கப்பட்ட அரசாங்கம் என்பது போர் வீரர்களை வெளியேற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு என்று நான் உணர்ந்தேன். அப்பாடா, இராணுவம் மற்றும் மீண்டும் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தின் உதவியுடன் நாம் மற்ற போர் வீரர்களை விரைவாக நீக்கிவிட்டு முன்பு போல இயல்பு நிலைக்கு திரும்பிவிட முடியும். நீ நன்றாக பேசினாலும் உனக்கு அவ்வளவு உணர்ச்சி இல்லை, அப்படிதானே? நாங்கள் அந்த போர் வீரரை காவலிலிருந்து விடுவிக்க மாட்டோம். மேலும் வாள் ஏந்திய போர் வீரரை வீழ்த்துவதற்கான அவருடைய பயணத்துக்கு உதவ வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இல்லை. குறைந்தபட்சம் கிளர்ச்சி போர் வீரர் எங்களுக்கு நிரூபிக்கும் வரை, மற்ற போர் வீரர்களைப் போல இவரை நம்மால் கட்டுப்படுத்த முடியும் என்று நிரூபிக்கும் வரை. என்ன? நான் உன்னிடம் ஒன்று கேட்கிறேன். கிளர்ச்சி போர் வீரரை உனக்கு தெரியுமா? அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இப்போது அவர் என்ன நினைக்கிறார்? வாள் ஏந்திய போர் வீரரை கொல்ல அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்கிறதா? மற்றும் அவர் தனது பணியை பாதியிலேயே கைவிட மாட்டார் என்று நீ உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
அ, கடைசியாக அவர் வாள் ஏந்திய போர்வீரரை கொன்றதும் அவர் என்னவாகி விடுவார்? அவருடைய பழிவாங்க முடிந்த பிறகு? நீ சொன்னது போல கிளர்ச்சி போர் வீரர் உயிர் பிழைத்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் ஆதாரமாக மாற முடியும். மேலும் போர் வீரர்களை கொன்று கொண்டிருக்கும் ஒரு போர் வீரரை பற்றிய வதந்திகள் ஏற்கனவே பரவத் தொடங்கிவிட்டன. ஆனால் நாங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு உதவி அளிப்பது மிகவும் ஆபத்தான விஷயம். ஏனென்றால் இப்போது நாங்கள் வீழ்ந்துவிட்டால் நம்மால் மீண்டும் புத்துயிர் பெற முடியாது. அ, அவரை நம்மால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் நாங்கள் இப்போது அவரை கொல்வது அல்லது குறைந்தபட்சம் அவரை எங்கள் காவலில் வைத்திருப்பது எளிதாக இருக்கும். காத்திருங்கள். அப்படியென்றால் அ, அந்த வீரர்களை தாக்குவதிலிருந்து போர் வீரரை தடுத்தது ஒரு தவறான காரியமா? ம். மூன்று நாட்களுக்கு பிறகு. நில்லுங்கள். அவர்கள் பயத்தில் இருப்பதாக நினைக்கிறேன். ஆம், நாங்கள் அவர்களுடைய உதவியை பெறுவதற்கு அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும். எனவே இப்போதைக்காவது நீங்கள் அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும். ஆம், அவர்கள் உண்மையிலேயே என்னை பயக்கிறார்களா? ம், எனக்கு உண்ணவும் எரிக்கவும் ஒரு பொருள் கூட கொடுக்கவில்லை. என்னை பட்டினி போட்டு கொல்ல திட்டமிடுகிறார்களா? அ, நான் போர் வீரனாக மாறியதால் அ, நான் உண்மையிலேயே பட்டினியால் சாக மாட்டேன். துப்பாக்கிச் சத்தங்கள். ஆ, சோ அது நீதானா? இப்போதுதான் திரும்பிய அந்த போர் வீரர்.